வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக. இது கும்ப லக்னத்துக்கு புதன் எங்கெங்கெல்லாம் நிற்கிறாருங்கிறத பார்த்து பலன் சொல்ல போகிறோம். அதாவது இப்போ நம்ம எந்த மாதிரியான வீடியோ போட்டுட்டு வரோம்னா, ஒவ்வொரு லக்னத்துக்கும் 9 கிரகங்கள் எங்கே நிற்குதுங்கிறத பார்த்து வீடியோ, அதுக்கான பலன் என்ன அப்படின்னு போடுறோம். இதில் ஒட்டு மொத்தமாக ஒரே வீடியோ போட்டால் ஒரு 200-300 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி போட முடியாது. ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்தையும் போடுறோம். அந்த வகையில் 12 லக்னத்துக்கு நம்ம வீடியோ போட்டுட்டு வரோம். அதில் சூரியனுக்கான 12 வீடியோ போட்டாச்சு. சூரியன் என்ன 12 லக்னத்துக்கும் வீடியோ போட்டோம். சந்திரனுக்கும் 12 வீடியோ போட்டிருக்கோம். செவ்வாய்க்கு 12 வீடியோ போட்டிருக்கோம். இப்போ புதனுக்கான 12 வீடியோவில் இது 11வது வீடியோ. அதாவது கும்ப லக்னத்துக்கு புதன் நிற்கிற பலன். அந்த லக்னத்துலேருந்து 12 இடத்துல எங்கெங்கே நிற்கிது அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக போகிறோம். இந்த புதன் மட்டுமே வச்சு வாழ்க்கையை சொல்லிட முடியுமானா அப்படிலாம் கிடையாது. ஒரு 10 ஆஸ்பெக்ட் இருக்குது, அம்சங்கள் ஒரு 10 இருக்குது. ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், பார்வை, இணைவு, சாரம், யோகம், இந்த மாதிரி இன்னும் ஒரு 10, மொத்தம் 10 வகையான அமைப்புகளை பார்த்து தான் ஒரு ஜோசியர் பலன் சொல்லுவார். சீர்தூக்கி பார்த்து எத்தனை வகையில் நன்மை இருக்குது, எத்தனை வகையில் தீமை இருக்குதுன்னு பார்த்து பார்த்து சொல்லுவார். அதில் தலையாயதாக முதலில் இருக்கும் 3 பலன்களை நம்ம இதில் வச்சு சொல்கிறோம். இது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். எவ்வளோ நடக்கும் அது மட்டும் உங்களோட ஜாதகத்தை பார்த்து அளவுகள் கூடும் குறையும். அந்த அளவில் நீங்கள் இதை நம்பலாம். இப்போ கும்ப லக்னத்துக்கு லக்னத்திலே புதன் இருந்தால் என்ன ஆகும்? லக்னங்கிறது 1வது வீடுன்னு அர்த்தம். அப்படி இருந்தால் என்ன ஆகும்? முதல்ல புதன் யாருன்னு தெரிஞ்சுக்க. இந்த கும்ப லக்னத்துக்கு புதன் 5ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதி. அதாவது ஒரு சினிமா இருக்குது அப்படின்னா அந்த சினிமாவில் வந்து இரு வேடங்களில் ஒரு ஹீரோ நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நல்லவராகவும் நடிக்கிறாரு, அவரே வில்லனாகவும் நடிக்கிறாரு அப்படின்னாக்கா, அதுபோல் இந்த லக்னத்துக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய நல்ல இடத்துக்கு அதிபதியாகவும் திரிகோணஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் 8ஆம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துக்கும் இவரே காரணமாக இருக்கிறார். 2 கேரக்டர் இவர்கிட்ட இருக்குது. ஆனாலும் வில்லனாக இருந்தாலும் ஹீரோவாக இருந்தாலும் கடைசியாக வந்து ஹீரோக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். ஹீரோ படம் தான் இருக்கும், ஹீரோ தான் ஜெயிப்பார். அந்த வகையில் 1, 5, 9ங்கிற திரிகோணத்துக்கு அதிபதியாக இருந்து அவரே இன்னொரு தீய ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருந்தால் தீயது குறைஞ்சும் நன்மைகள் அதிகரித்தும் இருக்கும். அந்த வகையில் கும்ப லக்னத்துக்கு புதனை வந்து நல்லவன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். கெட்டது நடக்காதான்னா நடக்கும், அதிகமாக நல்லதே நடக்கும். அந்த வகையில் பலாபலங்களை சொல்ல போகிறோம். 5ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால அடிப்படை தேவைகள் பூர்த்தி ஆகும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், போக்குவரத்து வாகனம், தொலைபேசி சாதனம் இதெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பு உண்டு. அஷ்டமாதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கை கொஞ்சம் சிரமமாக இருக்கும், தடையாக இருக்கும்.
போராடி போராடி வாழ்க்கை ஜெயிக்க வேண்டியது இருக்கும், அதுவும் உண்டு. ஆக கலந்து தான் இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். சீர்தூக்கி பார்த்தா நன்மையே மிஞ்சும். இப்போது கும்ப லக்னத்துக்கு 2ஆம் இடமான மீனத்திலே புதன் இருந்தால் என்ன நடக்கும்? 2ல் புதன் இருக்கிறது சுபகிரகம்னால தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வை இவெல்லாம் பெற்று சீரும் சிறப்பமாக அமோகமாக இருக்கணும்னு இருக்கும். ஆனால் அஷ்டமாதிபதி அவரே தான், தடைக்குரியவர் அவரே தான் போது அந்த அமோகன்ற வார்த்தையை கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்னு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் எல்லாம் சமாளித்து தனம், கல்வி, குடும்பம், வாக்கு, கண் பார்வையெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு உண்டு, நல்லபடியாக இருக்கும்னு அர்த்தம். அப்போ 3ல் இருக்கார் புதன், என்ன நடக்கும்? 5ஆம் அதிபதி 3ல் இருக்கார். திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் போன்ற இடத்துல இந்த புதன் இருப்பது நல்லதா அப்படின்னா சுபகிரகம் அங்கிருந்து அந்த இடத்துக்கும் நல்லது. 5ஆம் இடம் 3ல் இருந்தால் புத்திர பாக்கியத்துக்கும் நல்லது. அஷ்டமாதிபதி 3ல் இருந்தால் 80 வயசு வரைக்கும் ஆயில கொடுக்கும். ஆனால் முன்னாடி சொன்னதெல்லாம் தடைப்படுத்தும். என்னெல்லாம் தடைப்படுத்தும்? புத்திர பாக்கியத்துக்கு தோஷத்தையும் கொடுக்கும். திறமை, கீர்த்தி, புகழ், பெருமை, கௌரவம், தைரியம் மற்றும் இளைய சகோதரத்துக்கு குறைபாடு கொடுக்கும், தோஷமாகும் அப்படின்னு அர்த்தம். கலந்து தான் சொல்லியிருக்கு. ஒருவேளை கும்பலக்னத்துக்கு 4ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன நடக்கும்? 4ல் புதன் சிறப்பு தான். 5ஆம் அதிபதி 4ல் இருக்கிறது நன்மை தான். அதனால் அசைமசைய சொத்துக்கள், வீடு, மன வாகன வசதி வாய்ப்புகள், பூர்வீக சொத்துக்கள் சேர்க்கை, புத்திர பாக்கியம் இவையெல்லாம் பெற்று வாழக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே நேரத்தில் அஷ்டமாதிபதி அவராக இருப்பதால் எளிதாக இருக்காது. சொத்து சுகத்தில் கேடு உண்டாகும், தடை உண்டாகும். புத்திர பாக்கியத்தில் கேடு உண்டாகும், தடை உண்டாகும், வருத்தம் உண்டாகும் அப்படின்றது கலந்தே இருக்கிறது. கும்ப லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன ஆகும்? சௌமியமான குழந்தை, நல்ல குணமுள்ள நல்ல குழந்தையை பெறக்கூடிய அமைப்பு, அந்தஸ்தான வாழ்க்கை, காதல் வசப்படுகிற தன்மை இவையெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு. 8ஆம் அதிபதி அவரே தான். அதனால் என்ன ஆகுன்னா சிறுக கஷ்டம், தடை இருக்கும். இந்த 5ஆம் அதிபதியான புதன் பகவானு கும்பலக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்னா கடுமையான புத்திரதோஷம் ஏற்படும், அந்தஸ்து குறைபாடு ஏற்படும். பூர்வ ஜென்ம பாவத்தின் காரணமாக நிறைய பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியமாகும்.
ஆக கும்பலக்னத்துக்கு 6ல் புதன் இருப்பது நல்லதில்லை. இந்த 12 கட்டத்தில் இந்த இடத்துல தான் அதிகப்படியான பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பு உண்டாகும். புத்திரதோஷம் ஏற்படும், வேறு சில பிரச்சனைகள் ஏற்படும், நோய் நொடி கூட ஏற்படும், இதெல்லாம் உண்டு. இப்போ அந்த புதன் வந்து 7ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? கும்ப லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல புதன் இருந்தான்னா காதல் திருமணமே நடக்கலாம். அதே நேரத்தில் கடுமையான தடைகளும் எதிர்ப்புகளும் இருக்கும். திருமண தோஷம், திருமண வாழ்க்கையில் 50% தோஷத்தை உண்டு பண்ணும். தனக்கோ அல்லது தன்னோட வாழ்க்கை துணைக்கோ பாதிப்புகளை ஏற்படுத்தும். 7ஆம் இடத்துல இருக்கிற புதன் நன்மையும் தீமையும் கலந்து செய்யக்கூடியவர். 50 திருமண வாழ்க்கையில் 50% தோஷம் இருக்குது, 50% நன்மை இருக்கும். 8ஆம் இடத்துல இருந்தால் கும்பலக்னத்துக்கு 8லே கன்னிலே புதன் அமைந்திருந்தால் 80 வயசு வரைக்கும் ஆயுள் உண்டாகும். புத்திர தோஷம் நிவர்த்தியாகி வளம் உண்டாகும், அந்தஸ்து நிவர்த்தி ஆகும். ஏன்னா அந்த இடத்துல ஆட்சி ப்ளஸ் உச்சம். இப்போ அந்த கும்ப லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன நடக்கும்? 5ஆம் அதிபதி 9ல் இருப்பதால் புத்திர விருத்தி, அந்தஸ்து விருத்தி, பூர்வ சொத்து சேர்க்கை யோகம் இவையெல்லாம் நடக்கும். நல்லதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு. அஷ்டமாதிபதியே அதே இடத்துல 9ல் இருக்கார். அப்போ என்ன நடக்கும்? இதிலெல்லாம் தடைகள் உண்டாகும். பித்ரு தோஷம், அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குறைபாடுகள் உண்டாகும், தடைகள் உண்டாகும், யோக தடை உண்டாகும், கை கட்டி வாய் கட்டாத சூழ்நிலை ஆகும். இன்னைக்கு நாளைக்குன்னு இழுபறியாக தடை ஏற்படும். நம்ம சொன்ன காரியங்கள்லாம் நடக்கிறது. 10ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? கும்பலக்னத்துக்கு 10ஆம் இடத்துல புதன் இருந்தால் என்ன? 5ஆம் இடம் 10ல் இருக்குது. நல்ல அந்தஸ்து பதவியெல்லாம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். குழந்தைங்களால் நல்ல வருமானங்களை பெறக்கூடிய அமைப்பு உண்டாகும். அஷ்டமாதிபதி அவரே தான் அப்படிங்கிறதுனால, டபுள் கேரக்டருங்கிறதுனால அந்த வேலையில் காரியத்தில் எல்லாம் தடைகளை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு உண்டாகும். நம்ம சொன்ன சந்தோஷங்களெல்லாம் பாதி தடைகளை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை ஏற்படுத்தும்னு அர்த்தம். கலந்தே இருக்கும். அந்த புதன் 11ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நாம் சொகுசான வாழ்க்கையும் ஆடம்பரமான வாழ்க்கையும் வாழக்கூடிய அமைப்பு உண்டாகும். முன்னோர்கள் அல்லது மூத்தவர்கள், அண்ணா அக்கம் போன்றவங்களோட வயசில் பெரியவங்களோட அவங்களோட நன்மைகள் லாபங்கள்லாம் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அப்படியே ஈஸியாக வராது. அஷ்டமாதிபதியும் இருக்கார், அதனால் அது தடையும் ஏற்பட்டு தான் வரும், கலந்து தான் இருக்கும்.
12ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகும்? கொஞ்சம் தோஷம் உண்டு, அந்தஸ்து விரயமாகும், புத்திர தோஷம் உண்டு, புத்திர சம்பந்தப்பட்ட விரயங்கள் உண்டு, அலைச்சல் உண்டு, புண்ணிய செலவுகளுக்காக விரயம் செலவு பயணம் பண்ண வேண்டியிருக்கும். ஆன்மீகம் பரிகாரம் போன்ற காரணங்களாக நிறைய கால விரயம், தன விரயம், பொருள் விரயங்களை ஏற்படும். அஷ்டமாதிபதி வேறு 12ல் இருக்கார். எதிர்பாராத வகையிலும் பல பயணங்கள் தண்ட செலவுகள்லாம் ஏற்பட தான் செய்யும். ஆக கலந்தே இருக்கும். இதுதான் இந்த கும்பலக்னத்துக்கு புதன் பகவான் 12 கட்டத்தில் இருந்தால் என்னென்ன பலனுங்கிறத விரிவாக சொல்லிட்டோம். அடுத்த வீடியோ அடுத்த லக்னத்துக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.